ஏய், என்னடாச்சு?
அது உங்களுக்கு சொன்னா புரியாது சார்.
முன்னொரு காலத்தில் இப்படி தான் டே எண்டில் எவ்ரிடே வந்து என்ன சொல்கிறது, ப்ராஃபிட் பண்ணி அதை ஒரு ரீக்ரியேட் பண்ணி வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். காப்பி ரேட்டை பற்றி கவலையே படுறது கிடையாது. இப்போ வந்து அதுக்கு ஆப் வச்சுட்டதுனால ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம கண்ட்ரோல் இருக்க ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் மார்க்கெட் வந்து ரொம்ப நல்லா இருந்த நாட்களில் இன்றைக்கி வந்து ஒரு நாள் ரொம்பவே மேக்ஸிமம் செல்லிங் டே தான். நம்ம வந்து அதனால் செல் வந்து பெருசாக ஒன்றும் பண்ணலை. ஸோ நான் நேற்று ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி வந்து ஆக்சுவலி எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா 11.4K. So 11,400 ரூபா ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இது என்னென்ன ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேமை மென்ஷன் பண்ணாமல் நான் சார்ட் மட்டும் காட்டுறேன். என்னென்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக கண்டுபிடிப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அப்டேட் இருக்குது. மகா சிவராத்திரி நாளைக்கு. இன்றைக்கி இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது டேட் 25ஆம் தேதி. ஸோ நாளைக்கு மகா சிவராத்திரி, 27ஆம் தேதி வந்து நமக்கு வந்து மார்க்கெட் லீவு. ஸோ நாளைக்கு எங்கே போகலாம்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்ருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மகா 50 அப்படிங்கிற கூப்பன் கோட் அப்ளை பண்ணுங்கள். ஸோ 50% எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் கிடைக்கும் 2 டேஸ் ஃபஸ்ட்டு 20 மெம்பர்ஸ்க்கு. ஸோ இன்னும் ஒரு 15 பேர் அவைலபிள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து என்னென்ன ஸ்டாக்கில் நான் ட்ரேட் பண்ணியிருக்கேன், ஸோ பிட்டனே ஓகே, நான் மேலே வந்து எல்லாமே டேப்பில் ஹைட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் மண்டையில் இருக்க கொண்டே மறந்துட்டேங்கிற மாதிரி மேலே டேப்பில் வந்து எல்லா ஸ்டாக்கோட நேமும் தெரிஞ்சுது. ஸோ அது வந்து ஒயிட்டில் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஸ்டாக் வந்து போச்சு, லைட்டாக போச்சு. இது வந்து பெருசாக போகலை. நான் நேம் வந்து மென்ஷன் பண்ண முடியாது. ஸோ அதனால் என்ன ஸ்டாக் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுத்துச்சு. பட் வந்து என்ன சொல்கிறது, இந்த ப்ரைஸுக்கு மேலே போகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் போக முடியல. அதனால் அதுக்கடுத்து ஸ்டாக் பேர் தான் வாயில் வருது. முடிஞ்ச வரைக்கும் நான் கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த டே வந்து எனக்கு இது ஃபுல் ப்ராஃபிட் நான் அதில் கவர் பண்ணேன். இந்த நாளில் வந்து நமக்கு ஒரு சின்ன ப்ராஃபிட் தான் நம்ம இதில் புக் பண்ண முடிஞ்சுது. அதுக்கடுத்து இது வந்து இவர் பெருசாக போகலை. இவர் வந்து ஆக்சுவலி கரெக்டாக ரெசிஸ்டனில் வந்து ரிவர்ஸ் ஆகிட்டார். இது வேறு டிஸ்டர்பாக இருக்கே. ஓகே, ஸோ இவர் வந்து ரெசிஸ்டன்ட், ஸோ அதனால் ரிவர்ஸ் ஆகிட்டார். அது இருந்தாலும் அது ஹை வால்யூம் அப்படிங்கிறனால பிரேக் பண்ணி போகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் சின்ன ப்ராஃபிட் வந்து இதில் புக் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து இவரும் ரெண்டும் ஒரே ஆள் தான். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து போகலை, இது சரியாக போகலை. ஓகே, இது ஒரு சின்ன ப்ராஃபிட் புக் பண்ணேன். இது காலையில் ஒரு நல்ல ப்ராஃபிட் புக் பண்ணேன். இது வந்து ஆக்சுவலி நீங்கள் என்ன சொல்கிறது, இன்னும் நான் மேலே போக எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட்டு கரெக்டாக வந்து ப்ராஃபிட் வந்து நான் புக் பண்ணிட்டேன். என்னால் ஸ்டாக் நேம் சொல்லாமல் என்னால் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியலைங்க. அதுக்கடுத்து இவர் தாங்க இன்றைக்கி பட்டை கிளப்புனார். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ஸ்டாக் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சே ஆகணும். இன்றைக்கி இவர் தான் வந்து டாப் பர்ஃபார்மர். இன்றைக்கி எனக்கு சூப்பரான ப்ராஃபிட் கொடுத்ததும் இவர் தான். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் இது வந்து நான் நல்லா ஃபுல் அப்பர் சர்க்கியூட் போகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி குவான்டிட்டிலாம் சும்மா பிச்சு பிடிங்கி போட்டு வச்சுருந்தேன். பட் போகலை. ஒருவேளை இது மட்டும் இன்றைக்கி போயிருந்துச்சுன்னா இன்றைக்கி இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்கும். ஓவரால் இன்றைக்கி வந்து நடந்த டேட்டா இதுதான். இனி வரும் நாட்களில் இது மாதிரி அப்லோட் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் அப்டேட்டில் இருங்க. நீங்களும் வந்து என்ன ஸ்டாக்குன்னு அனலிசிஸ் பண்ணுங்கள். இது எல்லாமே நம்மளுடைய ஹவர் கேண்டில் மெத்தட் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து நம்ம ட்ரேட் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அது எல்லாமே வந்து எல்லா ஸ்ட்ராட்டஜிஸுமே நான் கோர்ஸில் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரூபத்தில் நானும் வந்து அப்பப்போ வர ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? வேறு என்ன சொல்லணும், மார்க்கெட் மற்றபடி வந்து மார்ச்சுக்கு அப்புறம் நல்லா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அபிப்பிராயம் இருக்குது. இது மாதிரி மார்க்கெட் சைடு வேஸில் போனால் கூட பரவாயில்ல, இறங்காமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷம். எனக்கு மார்க்கெட் ஏறினாலும் கஷ்டம், இறங்கினாலும் கஷ்டம். அந்த மாதிரி சைடு வேஸ் மார்க்கெட்டில் எனக்கு நிறைய ப்ராஃபிட் நான் பண்ணுவேன். ஸோ பார்க்கலாம் இனி வரும் நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஸோ மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.